ஓம் அகஜானன பத்மார்க்கம் கஜானன மகர்நிஷம் அநேகதந்தம் பக்தானாம் ஏகதந்தம் உபாஸ்மஹே. அன்பார்ந்த VA business நேயர்கள் அனைவருக்கும் உங்களது சிவராம சாஸ்திரிகளின் நமஸ்காரங்கள். நம்ம இந்த சித்திரை மாதத்தினுடைய ராசி பலன்கள் எப்படி இருக்குது அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். சார்ந்த சிம்மராசி அன்பர்களே, உங்களுக்கான இந்த சித்திரை மாதத்தினுடைய பலன்களை பார்க்கவிருக்கிறோம். இந்த மாதம் நீங்கள் உங்களுடைய தாய் தந்தையருடைய உடல்நிலையில் மிகவும் கவனத்தை செலுத்த வேண்டும். முக்கியமாக உங்கள் அப்பாவினோட உடல்நிலையில் பயங்கர கவனமானது நீங்கள் செலுத்தணும். ஏன்னா அவருக்கு நிறையா பிரச்சனைகளை இந்த மாதம் உண்டு பண்ணும், நிறையா வியாதிகளை உண்டு பண்ணலாம், உடலில் வலிகளை ஜாஸ்தி பண்ணலாம், இல்லை உங்களுக்கும் அவருக்கும் நிறைய கருத்து வேறுபாடுகள் வரலாம். அவர் சொன்ன விஷயங்களை நீங்கள் கேட்காமல் போகலாம், இல்லை உங்களால் செய்ய முடியாமல் போகலாம், இல்லை அவர் வருத்தப்படுறதை நீங்கள் பார்க்கக்கூடிய ஒரு நிலைமையாவது இந்த மாதம் இருக்கும். அதே மாதிரி தாயாருக்கும் உங்களுக்கும் இந்த மாதம் நீங்கள் அம்மாட்ட பேசாமல் இருக்கிறதே ரொம்ப நல்லது அப்படிங்கிற அளவுக்கு இந்த கிரகங்கள் போய் உட்காந்துருக்கு. அதனால் உங்கள் அம்மாக்கும் உங்களுக்கும் நிறைய கருத்து வேறுபாடு, எதை சொன்னாலும் அது உங்களுக்கு தப்பாகவே தெரியும் அண்ணன். அதனால் அம்மா எதை சொன்னாலும் அதை நீங்கள் கேட்டுக்கிறது, அதுக்கு எதிர்பதில் கூறாமல் இருப்பது என்பது ரொம்ப நல்லது. அதே மாதிரி தாயாருடைய உடல்நிலையிலையும் நிறைய பாதிப்புகள் வருவதற்கோ இல்லை அடிக்கடி ஆஸ்பத்திரி போயிட்டு வரக்கூடிய நிலைமை ஏற்படுவதற்கோ உங்களுக்கு அதிக வாய்ப்புள்ளது. இப்போ நம்ம இந்த 12 பாவங்கள்லேருந்து இந்த பலன்கள் எப்படி இருக்குது அப்படின்னு நம்ம பார்ப்போம். முதல்ல லக்ன பாவத்திலேருந்து பார்க்கும்போது உங்களுக்கு அதிகமான கோபம் இந்த மாதம் வர நிறைய வாய்ப்பு இருக்கிறது. அதனால் எல்லா விஷயத்தையும் எதிராளி என்ன சொல்கிறான்னு முதல்ல கேட்டு முடித்த பிறகு நீங்கள் பதில் கூறுவது என்பது ரொம்ப நல்லது. அப்படி கோபமே உங்களுக்கு இருந்தாலும் அதை நீங்கள் கட்டுப்படுத்துறது தான் உங்களுக்கு இந்த மாதம் நல்லதாக அமையும். இல்லைன்னா அதனால் சில கெடு பலன்களை நீங்கள் அனுபவிக்க நேரிடலாம். அதே மாதிரி பொறுமை, எல்லா விஷயங்கள்லையும் பொறுமை ரொம்ப தேவை. வார்த்தைகள்லையும் ரொம்ப கவனமானது தேவையானதாக இந்த மாதம் இருக்கிறது. அடுத்தது இரண்டாம் இடத்தம் குடும்பஸ்தானத்திலிருந்து பார்க்கும் பொழுது உங்களுக்கு பணப்புழக்கம் இருந்து கொண்டே இருக்கும். வியாபாரிகளாக இருந்தால் நல்ல வியாபார லாபமானது இருக்கும்.
தேவையான பண வரவு இருக்கும். என்ன அதனால் தொழில் செய்பவர்கள், வியாபாரம் செய்பவர்கள், அதே மாதிரி குடும்பத்திற்கோசரம் நம்ம நிறைய செலவுகளை இந்த மாதம் செய்ய வேண்டிய ஒரு நிலைமையும் இருக்கும். அதனால் பணப்புழக்கத்தை பற்றி பிரச்சனைங்கிறது இல்லை. குடும்பத்திலையும் ஒரு ஒற்றுமை இருக்க வாய்ப்பு இருக்குது. அப்பா அம்மாவோட நம்ம சுமூகமாக போயிட்டோம்னாவே அந்த ஒற்றுமையானது இருக்க நிறைய வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி கல்வி சம்பந்தமான நல்ல முன்னேற்றம் தான். அனைத்து மாணவர்களுக்கும் கல்வியில் நல்ல முன்னேற்றமானது கிடைக்கும். பரீட்சைகளில் நல்ல மார்க்கானது உங்களுக்கு கிடைக்க வாய்ப்பு இருக்கிறது. அது மாதிரி மூன்றாம் இடத்திலிருந்து பார்க்கும் பொழுது நமக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா நண்பர்களாலும் சகோதரர்களாலும் நல்ல அனுகூலம் கிடைக்கும். அதே மாதிரி எடுத்த காரியங்களில் அனைத்திலும் வெற்றியானது கிடைக்கவும் வாய்ப்பு இருக்கிறது. அதே மாதிரி பிரயாணங்கள் செய்யவும் இந்த மாதம் நிறைய வாய்ப்பு இருக்குது. சில விஷயங்களுக்காக நம்ம வெளியூர் போக வேண்டிய நிலைமை ஏற்படலாம். அந்த காரியங்களிலும் உங்களுக்கு வெற்றியானது கிடைக்கும். அடுத்தது நாலாம் இடமான மாத்ருஸ்தானத்திலிருந்து பார்க்கும் பொழுது உங்களுக்கு வந்து ஏற்கனவே முன்னாடி சொன்ன மாதிரி அம்மாவுக்கும் உங்களுக்கும் சில கருத்து வேறுபாடுகள் உண்டு. அதே மாதிரி அம்மாவின் உடல்நிலையில் பாதிப்புகளானது நிச்சயம் உண்டு. அதே மாதிரி வாகனங்களில் ரொம்ப கவனமாக இருக்க வேண்டிய மாதமாகவும் இந்த மாதம் இருக்குது. பொறுமையாக வாகனங்களை ஓட்டணும். அதே மாதிரி வாகனம் பழுதாவதற்கோ, வாகனத்தை மாற்றக்கூடிய சூழ்நிலையோ, இல்லை வாகனங்கள் திருடு போவதற்கோ இந்த மாதம் நிறைய வாய்ப்பு உள்ளது. அதே மாதிரி ஐந்தாம் இடம் பூர்வ புண்ணியஸ்தானத்திலிருந்து பார்க்கும் பொழுது ஆலய தரிசனங்கள் நிறைய செய்வதற்கான வாய்ப்பு உங்களுக்கு இருக்கிறது. பொது சேவைகளில் ஈடுபடக்கூடிய வாய்ப்புகளும் உங்களுக்கு இருக்கிறது. அதாவது இந்த கோவில் கட்டின்னு இருக்காங்க, இல்லாட்டி இந்த அன்னதான சேவை நடக்கிறது, என்ன நீங்கள் அதற்கெல்லாம் ஏதாவது ஒரு ஒத்தாசை பண்ணணும், இல்லாட்டி ஏதாவது ஒரு ஆர்ஃபனேஜ்லேருந்து வராங்க, இதுக்கு நீங்கள் கொஞ்சம் ஏதாவது பணம் கொடுத்தா எங்களுக்கு சந்தோஷம் இருக்கும் அப்படிங்கும்போது அந்த சேவையை நீங்கள் போய் செய்யக்கூடிய ஒரு வாய்ப்பு உங்களுக்கு இருக்கிறது. அதை நீங்கள் பயன்படுத்தி கொள்ள வேண்டும். அதே மாதிரி உறவினர்கள்லாம் நிறையா இந்த மாதம் வீட்டிற்கு வருவதற்கு நிறைய வாய்ப்பு இருக்கிறது. அவர்களால் உங்களுக்கு நன்மையே நிகழும். அந்த விஷயத்தில் கவலைப்பட வேண்டாம். ஆறாம் இடமான உங்களுடைய ரோகஸ்தானத்திலிருந்து பார்க்கும் பொழுது சிறு வியாதிகள் இந்த மாதம் இருப்பதற்கு நிறைய வாய்ப்பு இருக்கிறது. வியாதிகள் பெருசாக குணமாயிடும் அப்படின்னு சொல்கிறதுக்கு இல்லை, புதிய வியாதிகளும் சிலது உண்டாவதற்கும் வாய்ப்பு இருக்குது. கடன் சுமை குறையும், கடனில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் குறையும். புதிய கடன்கள் வாங்க வேண்டிய நிலைமையானது இல்லை. அதனால் கடனை பற்றி பெருசாக கவலைப்பட வேண்டாம். வியாதிகள் வருவ வாய்ப்பு இருக்கிறது. உடலை நன்றாக பார்த்து கொள்ள வேண்டும். அதே மாதிரி ஏழாம் இடம் கலத்திரஸ்தானத்திலிருந்து பார்க்கும் பொழுது மனைவியில் உடல்நிலையில் கவனம் தேவை. என்ன, அவங்களுக்கு வியாதிகள் நிறையா வருவதற்கு வாய்ப்பு இருக்குது. அவங்களோட கருத்து வேறுபாடு நடக்க வாய்ப்பு இருக்குது. சண்டைகள் வருவதற்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் அவர்களோட உடல்நிலையிலையும் அவர்களுடைய வார்த்தைகளை கொஞ்சம் காதில் கேட்டு அதில் போல் நடப்பது என்பது மிகவும் நல்லதாக அமையும். அதே மாதிரி 8ஆம் இடத்திலிருந்து பார்க்கும் பொழுது உங்களுக்கு இந்த மாதம் நீரினாலும் ஆபத்து உள்ளது. அதே மாதிரி உணவினாலும் ஆபத்தானது உங்களுக்கு உள்ளது. அதனால் எங்கேயான ஸ்விம்மிங் பூலில் போய் குளிக்கிறேன், ஆற்றுல குளிக்கிறேன், குளத்துல குளிக்கிறேன், அது மாதிரியான விஷயங்களுக்கு போகாமல் இருப்பது அப்படிங்கிறதே நல்லது. அதே மாதிரி வீட்டிலையுமே இந்த ஹீட்டர்லாம் வச்சுட்டுருப்பீங்க. அந்த ஹீட்டர்லலாம் கரெக்டாக கரண்ட்டு வருதா, இறத்துக்கிறுத்து அடிக்கிறதா அப்படின்னு பார்த்துட்டு அதை யூஸ் பண்ணணும். அதே மாதிரி நிறையா நாழி தண்ணியில் குளிக்கக்கூடாது. அது மாதிரி குளிக்கிறதுனாலையும் இடைஞ்சல்கள் வருவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. அதே மாதிரி உணவும் நல்ல உணவாக, பதமானதா, பக்குவமானதாக இருக்கிறதா, இப்போ கார்த்தால சமைச்சதா அப்படின்னு பார்த்துக்கணும். இல்லை நமக்கு இந்த உணவு ஒத்துக்காதுன்னு தெரிஞ்சால் அந்த உணவை சாப்பிடாம இருப்பது அப்படிங்கிறதே நல்லது. அதனால் உணவுனால ஏற்படக்கூடிய வியாதிகள் உங்களுக்கு இந்த மாதம் வருவதற்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. அதே மாதிரி உங்களுடைய பாக்யஸ்தானத்திலிருந்து பார்க்கும்போது நீங்கள் உங்களுக்கு மேலே வேலை செய்யக்கூடிய உயர் அதிகாரிகள் இருக்காங்க இல்லையா, அவங்களோட கொஞ்சம் மனக்கசப்பு ஏற்படுவதற்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் அவங்களோட பேசும்போதோ அவங்க சொல்லக்கூடிய விஷயங்களை கேட்பதோ உங்களுக்கு ரொம்ப நல்லது. நீங்களாக உங்களுடைய கருத்துக்களை கொண்டு போய் அங்கே திணிக்க வேண்டாம். அப்படி கருத்து இருந்தாலும் ஒரு மாதம் கழித்து உங்களுடைய விஷயங்களை நிதானமாக சொல்கிறது அப்படிங்கிறது ரொம்ப நல்லது. அதே மாதிரி 10ஆம் இடத்திலிருந்து பார்க்கும் பொழுது பதவியில் எந்த பிரச்சனையுமே உங்களுக்கு இல்லை. வேலை நிரந்தரமாக இருந்து கொண்டே இருக்கும். சில பேருக்கு இடமாற்றங்கள் கிடைக்க வாய்ப்புள்ளது. அதனால் பதவியை பற்றிய ப்ராப்ளம் உங்களுக்கு இல்லை, கவலையும் வேண்டாம். 11ஆம் இடம் தொழில் ஸ்தானத்திலிருந்து பார்க்கும் பொழுது தொழிலில் நல்ல லாபம்தான், வியாபாரமானது அதிகரிக்கும், என்ன வியாபாரத்தில் முன்னேற்றம் ஏற்படும். அதனால் தொழில் வியாபாரிகள் தொழில் செய்பவர்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. அடுத்தது 12ஆம் இடம். 12ஆம் இடத்திலிருந்து பார்க்கும் பொழுது உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா அதாவது முதுகு தண்டுவடம், இடுப்பு, மூட்டு இந்த மாதிரி இடங்கள்லையும் உங்களுக்கு வலிகள் ஏற்படலாம். என்ன சில பேருக்கு அது கொஞ்சம் பெரிய லெவல்லையும் இருக்கலாம். அதனால் அந்த முதுகு சம்பந்தமான வியாதிகள் எதுவும் ஆரம்ப நிலையில் தெரிந்தால் உடனே மருத்துவரை பார்ப்பது என்பது நல்லது. இந்த மாதம் பொதுவாக பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு தாயார் தந்தையாருக்கு உடல்நிலை பாதிப்பு இந்த விஷயங்கள் இருந்தாலும் வருமானத்தில் எந்த பிரச்சனையுமே இல்லை. அதே மாதிரி உங்களுடைய வேலையிலையும் உங்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. பணப்புழக்கத்திலும் எந்த பிரச்சனையும் உங்களுக்கு இல்லை. பைசா நிச்சயமாக உண்டு, அதில் எந்த பயம் வேண்டாம். அப்போது இந்த பிரச்சனைகள் எல்லாம் நமக்கு குறையணும் அப்படிங்கும்போது நம்ம யாரை பிரார்த்தனை பண்ணணும்? இந்த மாதம் ஹனுமான பிரார்த்தனை பண்ணணும். ஆஞ்சநேய சுவாமியை பிரார்த்தனை செய்வது, அவருக்கு தீபம் போடுவது, பிரதட்சிணம் செய்வது, அவருக்கு தெரிந்த ஸ்தோத்திரங்களை சொல்வது போன்ற விஷயங்களை செய்து கொண்டிருந்தால் இந்த மாதத்தில் ஏற்பட்ட அனைத்து பிரச்சனைகளும் குறைந்து சுப பலன்கள் அதிகரிக்கும். அன்பர்களே, இப்பொழுது நாம் பார்த்த பலன்கள் அனைத்தும் உங்களுடைய சொந்த ஜாதகத்திலிருந்து மாறுபடும். சொந்த ஜாதகத்தில் நல்ல தசாபுக்திகளானது நடைபெற்றால் இந்த கெடு பலன்கள் குறையும். தசாபுக்திகள் சுமாரானதாக இருந்தால் கெடு பலன்கள் அதிகமாக இருக்கும். தசாபுக்திகளும் நன்றாக இருந்து கோச்சாரத்திலும் நல்ல பலன்கள் நடந்தால் உங்களுக்கு இப்பொழுது கூறிய அனைத்து பலன்களும் முழுமையாக கிடைக்கும். உங்களது சொந்த ஜாதகத்தை பார்க்க வேண்டுமெனில் கீழே கொடுக்கப்பட்டுள்ள எனது நம்பருக்கு வாட்ஸ்அப் மூலம் அனுப்பலாம் அல்லது கால் செய்து பேசலாம். அதற்கு தனியான கட்டணம் உண்டு. நன்றி, வணக்கம்.